Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு காமெடி ஆக்டரை பத்தி தான் பார்க்க போறோம். எனக்கு பொதுவாகவே கவுண்டமணி செந்தில் அவங்களோட காமெடினா ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு எந்த காமெடி ஆக்டரை பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற காமெடி ஆக்டர் யாரையும் துன்புறுத்தும் வகையிலோ இகழ்ச்சி செய்து பேசியோ கவுண்டர் வசனங்கள் பேசியோ சிரிக்க வைக்கல. இவர் நடிச்ச காலத்துல அதுக்கான இடமும் இல்ல. ஊமை படங்கள்லயே வயிறு குலுங்க சிரிக்க வைத்த ஒரு நகைச்சுவை சாம்பவான் தான் சார்லி சாப்ளின். உலகையே வயிறு வலிக்க சிரிக்க வைத்த சிரிப்பு சக்கரவர்த்தியின் வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியாக இல்லை. அமெரிக்காவில இருந்து சில ஆண்டுகள் நாடு கடத்தப்பட்டு மறுபடியும் குடிமகன் உரிமை பெற்று மறுபடியும் அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறாரு. இவரோட ஃபேமஸ் டயலாக் அப்படின்னா, இவருக்கு ரொம்ப பிடிச்ச டயலாக் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நான் மழையில நனையிறத ரொம்பவே விரும்புவேன், அப்பதான் நான் அழுறது யாருக்கும் தெரியாது. இந்த டயலாக் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இவர் சொன்ன இந்த வார்த்தைகள் ரொம்பவே பிரபலமாவும் இருந்திருக்கு. நகைச்சுவை ஜாம்பவான் சார்லி சாப்ளின் அவங்கள பத்தின அவ்வளவா யாருக்கும் தெரியாத சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். சார்லி சாப்ளின் பிறந்தது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாறாம் நாள். சரியாக ஹிட்லர் பிறந்ததுக்கு நாலு நாளுக்கு முன்னாடி சார்லி சாப்ளின் பிறந்திருக்கிறாரு. உலகின் பிரபல பத்திரிகையான டைம் அப்படின்ற அட்டை படத்துல இடம்பெற்ற முதல் நடிகர் சார்லி சாப்ளின் தான். அந்த காலத்துல அந்த பத்திரிகையோட அட்டையில இடம்பெறது ரொம்பவே பெரிய விஷயம். சார்லி சாப்ளினுக்கு நான்கு முறை திருமணம் நடந்திருக்கு. மைல்ரெட் ஹாரிஸ் அப்படின்றவங்களோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும், லிட்டா கிரே அப்படின்றவங்களோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும், பவுல் டி அப்படின்றவங்களோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும், இன்னும் ஒருத்தவங்களோட பேர் எனக்கு தெரியல. சோ அவங்களோட சேர்த்து மொத்தம் நான்கு முறை நான்கு நபரை திருமணம் செய்திருக்கிறார் சார்லி சாப்ளின். ஒரு தடவை சார்லி சாப்ளின் பொது நிகழ்ச்சியில ஹிட்லர் ஒரு சிறந்த சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லி புகழாரம் சூட்டியிருந்திருக்காரு. அந்த காலகட்டத்துல சர்வாதிகாரியில ரொம்பவே கொடுமையான ஒரு ஆள் அப்படின்னு சொன்ன ஹிட்லர் தான். அப்படிப்பட்ட ஹிட்லர் அவர்களை புகழ்ந்து பேசினது அன்றைய காலகட்டத்துல பலருக்கும் அதிர்ச்சியா இருந்துச்சு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு இவர் லைம் லைட் படத்திற்காக சிறந்த இசைக்கான ஆஸ்கர் அவார்டு வாங்கியிருக்காங்க. இதற்கு முன்பும் த சர்க்கஸ் அப்படின்ற படத்திற்காக நடிப்பு, எழுத்து, இயக்கம் சொல்லிட்டு ஆஸ்கர் அவார்டு வாங்கினதும் குறிப்பிடத்தக்கது. ஹாலிவுட்ல சிறந்த நடிகர்களுக்கு ஹால் ஆஃப் ஃபேம் அப்படின்ற ஒரு நட்சத்திர அந்தஸ்து வழங்கப்படும். இவருக்கும் அந்த அந்தஸ்தை வழங்கப்பட்டிருக்கு. ஆனா இவர் அரசியல் ரீதியாக கம்யூனிசம் பற்றிய கருத்துக்கள் வெளியிட்டதுனால அந்த அந்தஸ்தை பறிக்கப்பட்டிருக்கு. சார்லி சாப்ளின் ரொம்பவும் எளிமையானவர். பணக்காரராக இருந்த போதிலும் கூட அவர் சின்ன சின்ன ஹோட்டல்களுக்கு போய் தங்கும் பழக்கமும் ரொம்பவும் எளிமையாகவே இருந்திருக்கிறாரு. இவரோட கண்கள் நீல நிறத்துல இருக்குமா.
கருப்பு வெள்ளை படங்கள்ல மட்டும் நடிச்சிருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது. சார்லி சாப்ளினோட மகள் ஜெரால்டின் சாப்ளின் அவர்கள் சார்லி சாப்ளின் அவர்களுக்கே தாயாக ஒரு படத்துல நடிச்சிருக்கிறாங்க. சார்லி சாப்ளின் இறந்த பிறகு பணத்திற்காக அவங்களோட உடலை திருடி இருந்திருக்காங்க. பதினோரு வாரங்களுக்கு கழிச்சு காவலர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்களோட உறவுக்காரங்க எல்லாம் சேர்ந்து ஆறு அடிக்கு கீழே புதைச்சு அது மேல கான்கிரீட் பயன்படுத்தி யாரும் திருட முடியாத அளவுக்கு பாதுகாப்பா அடக்கம் பண்ணாங்க. சார்லி சாப்ளின் அமெரிக்க குடிமகனாக இல்லாம இருந்ததுனால அவர் அங்க வாழ உரிமம் மறுக்கப்பட்டு நாடு கடத்தப்பட்டார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு உரிமமோடு திரும்பி அமெரிக்காவுக்கு வந்தார். இடைப்பட்ட காலத்துல சுவிட்சர்லாந்துல தான் வாழ்ந்து வந்திருந்திருக்காரு. சார்லி சாப்ளின் ஒரு தேர்ந்த வயலின் இசைக்கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலானோருக்கு தெரியாத ஒரு விஷயம். சார்லி சாப்ளின் பெயர்ல three six two six Chaplin அப்படின்ற ஒரு விண்கலம், ஒரு சிறிய கோளும் இருக்கு. விஞ்ஞானிகள் அவரோட ஞாபகமா அவரோட பேரையே அந்த விண்கலத்துக்கு வச்சிருந்திருக்காங்க. சோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சார்லி சாப்ளின் பத்தி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோவை உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.